என்ன மூர்த்தி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க, என்ன சொல்ல வர நீ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கயல் கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இப்போது நம்ம மூர்த்தி வந்து போயினா வேர்க்க விறுவிறுக்க ஓடோடி வந்து போயினா வந்து வீட்டில் வந்து போயினா இப்போ ஒளிஞ்சு கிடக்குறாரு. அதாவது இவ்வளோ நாள் வந்து போயினா மூர்த்தி எங்கே போனார், என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்றது தெரியாமல் இருந்துச்சு. அதே மாதிரி கயல் எழில்லாம் மூர்த்தி ஏன் இப்படி வந்திருக்க, என்னாச்சு, இத்தனை நாளாக எங்கே போயிருந்த அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் கயல்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. நான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல கயல், அதனால தான் இவ்வளோ நாளாக நான் தலைமறைவாக இருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் ஒரு கொலை கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம மூர்த்தி வந்து மாட்டிக்கிட்டதா சொல்கிறாரு. இதை கேட்கும்போது சரியான அதிர்ச்சி எல்லாருக்குமே. என்ன பேசிகிட்டு இருக்க மூர்த்தி நீ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது தான் எல்லாத்தையுமே விலாவாரியாக டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இதனால தான் இவ்வளோ நாள் நான் வீட்டுக்கு வரலை அப்படிங்கிற மாதிரியும். இப்போ அடுத்தடுத்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருந்துட்டு மூர்த்தியை காப்பாற்றுறதுக்கான வேலைகளை பார்க்க போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.